தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தேவர் சமூக தலைவர் காவல்துறைக்கு பயந்து தலைமறைவானார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பிரபல தேவர் சமூக தலைவர் காவல்துறைக்கு பயந்து தலைமறைவானார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நேற்றைக்கு முன்தினம் பிஎம்டி இசக்கிராஜா தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாடினார். தேவல் தேவர் பாதுகாப்பு இயக்கம் அதன் தலைவர் பிஎம்டி இசக்கிராஜா தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாடினார். அவருடைய பிறந்தநாளுக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக மாலைகளோடு வந்த தொண்டர்கள் மூன்றாம் மைலில் உள்ள தூத்துக்குடி மூன்றாம் மைலில் வசிக்கிற அவருடைய வீட்டுக்கு சென்று வாழ்த்துக்கள் தெரிவித்துவிட்டு தூத்துக்குடி வாகைக்குளம் வழியாக சுங்கச்சாவடி வழியாக பயணித்த பொழுது சுங்கச்சாவடியில் பணிபுரிந்த ஊழியர்கள் சுங்க கட்டணம் கேட்ட பொழுது ஆத்திரமடைந்த அவர்கள் சுங்கச்சாவடியை அடித்து நொறுக்கினர். அங்குள்ள ஊழியர்களை இரத்த காயம் ஏற்படுகின்ற அளவுக்கு ஓட ஓட விரட்டி தாக்கினர். சுங்கச்சாவடி அடித்து நொறுக்கப்பட்டது. காவல்துறை விசாரிக்கின்றனர். அந்த சம்பந்தப்பட்ட அந்த நபர்களை காவல்துறை தேடி வருகின்றனர். பிஎம்டி இசக்கிராஜாவை காவல்துறை தேடி வருகிறது. காவல்துறைக்கு பயந்து பிஎம்டி இசக்கிராஜா தலைமறைவாகிவிட்டதாக செய்திகள் வருகின்றன. சுங்கம் தவிர்த்த சோழன் என்று கூறுவார்கள். அதாவது சோழ பரம்பரையில் குலோத்துங்க சோழன் உள்ளார். சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படி என்றால் சுங்க கட்டணத்தை அவர் ரத்து செய்ததால் சுங்கம் தவிர்த்த சோழன் என்று கூறுவார்கள். முதலாம் குலோத்துங்க சோழனை சுங்கம் தவிர்த்த சோழன். இப்போ நேற்றைய தினம் சமூக வலைதளங்களில் பார்த்தால் சுங்கம் தவிர்த்த பாண்டியன் என்று பிஎம்டி இசக்கி ராஜாவை கூறுகிறார்கள். அதாவது சுங்க கட்டணம் கட்டமாட்டேன்னு சொல்லிட்டு போனாப்லையா, அதனால சுங்கம் தவிர்த்த பாண்டியன் எப்படி புகழ ஆரம்பாருங்க. ஒரு மன்னன் சுங்க கட்டணம் வந்து செலுத்த வேண்டாம்னு சொல்லி மக்களுக்கு நல்லது செஞ்சா போதும், அதனால சுங்கம் தவிர்த்த சோழன்னாங்க. அரசாங்கம் சொல்லியிருக்க அந்த சுங்க கட்டணத்தை கட்டமாட்டேன்னு சொல்லிட்டு அத்துமீறி போறவர் வந்து சுங்கம் தவிர்த்த பாண்டியன் அப்படின்னு புகழ்றாங்க. ஒரு அரசுக்கு செலுத்த வேண்டிய அந்த சுங்க கட்டணத்தை நியாயமுறையா நியாயமான முறையில் செலுத்தாமல் இன்னைக்கு அடித்து நொறுக்கி போட்டுட்டு போயிருக்காங்க. காவல்துறை மெத்தனமாக இருக்குது. உண்மையிலேயே காவல்துறை நடுநிலைமையாக இருந்திருந்தால் நேரம் பிஎம்டி இசக்கிராஜாவை கைது பண்ணி குண்டர் சட்டத்தில் அடைச்சிருக்கணும். அந்த சம்பவத்தில் சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த நபர்களையும் அடைச்சிருக்கணும். ஆனால் காவல்துறை நடுநிலையாக செயல்படவில்லை. காவல்துறை பாரபட்சமாக செயல்படுகிறது. இதே இது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் செய்திருந்தால் உடனே காவல்துறை தட்டி தூக்கி உள்ள ஜெயிலில் வச்சிருப்பாங்க. அதுதான் உண்மை. ஒரு கண்ணில் நெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, இதுதான் திமுக அரசின் நாடகம். காவல்துறை ஆதிக்க சாதியினுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சு. அதனால இந்த நிலைமையை வந்து இன்னைக்கு அனுபவிக்கிறோம். மிகப்பெரிய வன்முறை. நேற்றைய தினம் ஒரு பையன் சுங்க சாவடியில் வேலை பார்த்த பையன், நாடார் சமூகத்தை சார்ந்த பையன், அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட அந்த வீடியோவை பார்க்குறோம். அந்த அளவுக்கு அடித்து கொடுமையான முறையில் தாக்கியிருக்காங்க. அந்த சுங்கச்சாவடி அந்த சுங்கச்சாவடியை அடித்து நொறுக்கிட்டாங்க. வேலை பார்த்த ரெண்டு ஊழியர்கள் உயிர் பிழைச்சது தப்பி தப்பிச்சா முளைச்சம் நோட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு கொடூரமான முறையில் அடித்து நொறுக்கியிருக்காங்க, தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனால் காவல்துறை மெத்தனமாக இருக்குது. இன்னைக்கு பிஎம்டி இசக்கி ராஜா தலைமறைவாகியுள்ளார். காவல்துறை நடுநிலையாக இருந்திருந்தால் பிஎம்டி இசக்கி ராஜாவை கைது பண்ணி குண்டர் சட்டத்தில் அடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.